திருச்சிற்றம்பலம். ஆடிவரும் காரரவும் ஐம்மதியம் பைங்கொன்றை சூடி வருமா கண்டேன் தோள்வளைகள் தோற்றாலும் தேடி இமையோர் பரவும் தில்லை சிற்றம்பலவர் ஆடிவரும் போதருகே நிற்கவுமே ஒட்டாரே. திருவிசைப்பா புருடோத்தம நம்பி ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: விண்ணவரால் தேடிக் காண முடியாத பெருமான் தில்லைச் சிற்றம்பலத்தில் எழுந்தருளி படமெடுத்து ஆடும் கரிய பாம்பினையும் அழகிய பிறைச் சந்திரனையும் பசிய கொன்றை மலர் மாலையினையுமே அணிந்து கொண்டு வருகின்ற திருக்கோலத்தை நான் கண்டு வணங்கினேன். அப்போது அவர் மீதுள்ள காதலால் என் தோளிலுள்ள வளையல்கள் கழன்று கீழே விழினும் விழட்டும், அவர் திருக்கூத்து ஆடும்போது அவரின் அருகில் நிற்க எனக்கு இடம் தரமாட்டார்களோ? திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.